தற்போதைய அண்மை செய்தி, தமிழக மீனவர்களை தாக்கிய இலங்கை கடற்படை குறித்தான அண்மை தரவுகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறது. மீன்பிடி தடைக்காலம் நிறைவு பெற்று நேற்றுத்தான் கடலுக்கு மீன்பிடிக்க விரைந்தனர். இந்நிலையில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது தற்போது இலங்கை கடற்படை தாக்குதல் நிகழ்த்தியிருக்கக்கூடிய அண்மை தரவுகளை நாம் பார்த்து வருகிறோம். மீன்பிடி தடைக்காலம் நிறைவு பெற்று கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் தாக்கப்பட்டது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மீன்பிடி தடைக்காலம் முடிந்து கடலுக்கு சென்ற மீனவர்களை விரட்டி அடித்து இலங்கை கடற்படையினர் அட்டூழியத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கச்சத்தீவு தனுஷ்கோடி இடையே மீன்பிடித்த தமிழக மீனவர்களை எல்லை தாண்டியதாக கோரி இந்த தாக்குதலானது நடத்தியிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சேதுகுமரன். வணக்கம் சேதுகுமரன். மீன்பிடி தடைக்காலம் நிறைவு பெற்று கடலுக்கு சென்ற மீனவர்கள் மீது தற்போது இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன சேது?
கண்டிப்பா சூர்யா, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் கடற்பகுதியில் கடந்த அரசு தடைகாலம் முடிந்து 64 நாட்களுக்கு பிறகு நேற்று தான் கடலுக்கு மீன்பிடி தொழிலுக்காக மீனவரை சென்றார்கள். இவர்கள் கச்சத்தீவு மற்றும் கச்சத்தீவு மற்றும் தனுஷ்கோடி இடையிலான கடற்பகுதியில் மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் போது 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த எல்லை தாண்டி, அதாவது இந்திய எல்லையை தாண்டி வந்து இலங்கை கடற்படையினர் இவர்கள் வந்து எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி 100க்கும் மேற்பட்ட படகுகளை வந்து வேட்டை அடித்தது இல்லாமல் ஒரு சில படகுகளில் இருந்த மீனவர்கள் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ச்சியாக இவர்கள் வந்து ஒரு படகுக்கு, சிறிய படகுக்கு 50,000, பெரிய படகுகளுக்கு 1 லட்சம் வீதம் வந்து டீசல் செலவு செய்து கடலுக்கு மீன்பிடி தொழிலுக்காக சென்றனர். ஆனால் 50,000 கூட வருமானம் இல்லை என்று மீனவர்கள் நஷ்டத்திலே திரும்பியுள்ளனர். இதனால் பெரும் 64 நாட்களுக்கு பிறகு கடலுக்கு சென்ற மீனவர்களுக்கு இந்த இலங்கை கடற்படை தாக்குதல் பெரும் அதிர்ச்சியும் கொந்தளிப்பையும் உண்டாக்கியுள்ளது. தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்துவதால் வந்து மீனவர்கள் துறை வாழ்வாதாரமும் வந்து கேள்விக்குறியாக, இது உடனடியாக அரசு தலையிட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீனவர் சங்க பிரதிநிதிகள் வந்து கோரிக்கை வைத்துள்ளனர்.
இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்ட விவகாரம் குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சேதுகுமரன்.